வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேல இரவு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்து. மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா ஒரு சில தீய பலன்கள், நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போறாரு. சனி பகவான் கிட்டேருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்பந்தப்பட்ட ராசிகள். இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன், ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன். இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அதுக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, காலத்தை வந்து தாமதப்படுத்தாமல் சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம். பொதுவாக மகர ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கடந்த ஏழு வருஷமா மகரம் பட்ட பாடு அப்படின்றது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க, நல்ல சௌக்கியமாக இருந்தாங்க. கூட பார்ட்னர்ஷிப் கன்சர்னாக இருந்துச்சு. பார்ட்னர் மொத்தமாக ஏமாற்றி பெரிய நாமம் போட்டார். இந்த மாதிரி நடந்தது உண்டு. நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சாங்க, ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சாங்க, ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சாங்க. பசங்க ரொம்ப செல்லமாக, ஒரே பசங்க, ரெண்டே பசங்க, மூணே பசங்க, இப்படி எத்தனை இருந்தாலும் ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க. செல்லமாக வளர்த்த பிள்ளைங்க சம்பந்தமே இல்லாமல் எந்த விதத்துலையும் தகுதி இல்லாத ஒரு கல்யாணம் அப்படின்னு பண்ணிட்டு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, ஒரு அவசொல்லை ஏற்படுத்துறது, சொசைட்டியில் நம்மளுக்கு இருந்த மரியாதையை அப்படியே குலைச்சி நிறுத்துறது, இப்படி பல விஷயம் நடந்துச்சு. நிறைய மகராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்சர்னில் ரொம்ப நாளாக வேலை செஞ்சுருந்தாங்க. ஒரே நாளில் அந்த கன்சர்ன்லேருந்து தூக்கிட்டு ஒரே நாளில் நடுத்தரு வந்தாங்க. நேற்று இப்படி இருந்தேன், இன்னைக்கு இப்படி ஆயிட்டனே அப்படின்ற மாதிரி ஆச்சு. நிறைய பேர் வந்து பாருங்க, வேலை செய்கிற இடத்துல ஒரு அவசொல், அவமானம், அசிங்கம், செய்யாத தப்புக்காக பனிஷ்மெண்ட் அனுபவிச்சது. சின்னசு செஞ்சங்க, பெரிய லெவல்ல எல்லாரும் கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு என்ன ஒரு தப்பானவன் ஒரு முத்திரையே குத்திட்டாங்க இப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் நடந்துச்சு. நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டிவோர்ஸ் அப்படின்ற வரைக்கும் போச்சு. ஒரே ஃபேமிலியில இருக்காங்க, பெருசாக வந்து தாமரையில தண்ணி மாதிரி ஏதோ குடும்பத்து பிள்ளைங்களுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு சிலர் வீட்டை விட்டே பிரிஞ்சு போயிட்டாங்க, டிவோர்ஸ், இப்படி மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா கூட்டு குடும்பமா இருந்தவங்க, நான் தாங்க அந்த வீட்டுல எல்லாமே செஞ்சேன், இவ்வளோ நாள் வரைக்கும் சம்பாரிச்சது குடும்பத்துல கொடுத்தேன், மொத்தமா புடுங்கின்னு வெறுங்கையோட துரத்தி விட்டுட்டாங்க. இப்படி நிறைய விஷயம் மகரம் அனுபவிச்சிங்க. அதாவது உயிர் மட்டும்தாங்க இருக்கு, அனுபவிச்சது அப்படின்றது ரொம்ப ஜாஸ்திங்க. காசு பணம் போனது கூட பிரச்சனை இல்லைங்க, அசிங்கம் அவமானம் பட்டது கூட பிரச்சனை இல்லைங்க, ஆரோக்கியத்திலையும் குறைபாடு அப்படின்றதுச்சு. படுத்துட்டோம், உடம்பு முடியாம படுத்துட்டோம், முடங்கிட்டோம், இப்படி நிறைய மகர ராசி சொன்னது உண்மை உண்மைதாங்க. நிறைய பேர் அனுபவிச்சுங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் இப்ப சனி பகவான் என்ன ஆகுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவத்துக்கு வர்றாரு. பொதுவா சனி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடிய இடம் எது அப்படின்னா மூணாம் பாவம். இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துல சனியினோட பலம் வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ இது வந்து பாருங்க ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போறதுனால பொதுவாக வந்து ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போகும்போதுங்க பெருசா நல்லது செய்யும், பெருசா நல்லது செஞ்சு போயிடும். மகரம் உங்களோட ராசி அதிபதியே சனி பகவான் தான். அப்ப ராசி அதிபதி என்ன பண்ணுவான்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நல்லது செய்வான். புரியுதுங்களா? உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க நீங்க, உழைச்சி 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 தான் முன்னேறணும். ஸோ உங்களுக்கு சனி பகவான் அதுக்கு எல்லா உழைக்கிறதுக்கான என்னென்னலாம் உங்ககிட்ட இருந்து புடுங்கினாரோ அதெல்லாம் டபுள் மடங்கா கொடுத்துருவாரு, கவலையப்படாதீங்க. ஓகேங்களா? சரி, இந்த ச இந்த மூணாம் பாவத்துல வரக்கூடிய சனி என்ன என்ன சனி அப்படின்னு சொல்லுவாங்கன்னா சகாய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய சகாயங்களை, நிறைய ஹெல்பிங் ஹேண்ட், உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார் சனி அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? ஏழு நாட்டு சனி முடிவுக்கு வர்றது அது ஒரு பெரிய ரிலீஃப். நம்ம வந்து என்ன ஆச்சு மகரத்துக்குன்னா குனிஞ்சு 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 கூணு விழுந்து போச்சு. இப்ப நிமிர்ந்து நிக்கணும்னா நம்மளால முடியவே முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. ஆனா ஒன்றும் கவலை இல்லை, பக்காவா நிமிர்ந்து நிற்பீங்க, நைன்டி டிகிரியில நிமிந்து நிமிர்ந்து நிற்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சனி பகவானோட பார்வையெல்லாம் என்னென்ன பாவத்துல விழுது? அஞ்சாம் பாவத்துல விழுது. அஞ்சாம் பாவத்துல சனியினோட பார்வை விழுறதுனால இந்த அஞ்சாம் பாவம் என்ன சொல்லுவாங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். இங்க சனியினோட பார்வை விழுறதுனால இது வரைக்கும் எத்தனை பிறப்பு எடுத்திருந்தீங்க, அத்தனை பிறப்புலையும் என்னென்னலாம் நல்லது செஞ்சீங்க, அத்துணை நல்லதுக்கும் அந்த பிரதிபலன் வரக்கூடிய நாள், அதாவது காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பெருசா பூர்வ ஜென்மத்துல நம்பிக்கை இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நாற்பது வயசு ஆகுதுன்னா முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் என்னென்னலாம் நல்லது செஞ்சிருப்பீங்க, அந்த நல்லதுக்கெல்லாம் என்னென்ன பிளஸ் வரணும், எத்தனை இறை வழிபாடு செஞ்சிருப்பீங்க. இந்த ஒன்றும் இல்லை, இந்த ஏழு நாட்டு சனியில எவ்வளோ சாமி கும்பிட்டுருப்பீங்க, எவ்வளோ கோயில் போயிருப்பீங்க, எவ்வளோ பூஜை பரிகாரம் செஞ்சிருப்பீங்க. பெருசா கொஞ்சம் தானே நல்லது நடந்துச்சு, நிறைய நெகட்டிவ் தானே நடந்துச்சு. அப்ப நம்ம செஞ்ச பரிகாரம் பூஜை நல்லதெல்லாம் என்னாச்சு? அதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் ஆயிடுச்சு. வட்டியோட வரக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருட காலகட்டம். சனி பகவான் சகாய சனியா இருந்து அஞ்சாம் பாவத்தை பார்க்கறதுனால இவ்வளோ நல்லது நடக்கும். நல்லது நடக்கிறதுக்கு காரணம் நீங்களே தான். நீங்க செஞ்ச புண்ணியத்தினோட பலனை அனுபவிக்கிற காலகட்டம். பசங்க ரீதியா இருந்து வந்த அசிங்கம், அவமானம், அவசொல் எல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ஒன்பதாம் பாவத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுப்பார். லைஃப்ல நல்லா இருக்கிறதுக்கு, சக்சஸ் ஆகிறதுக்கு, மதிப்பா இருக்கிறதுக்கு, மரியாதையா இருக்கிறதுக்கு, சொசைட்டில ஒரு அந்தஸ்து மெயின்டைன் பண்றதுக்கு, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கான பாக்கியத்தை அத்துணையும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால. சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். ஸோ பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குற சனி பகவான் என்ன பண்ணுவார்? விரயத்தை ஏற்படுத்துவார். என்னங்க இவ்வளோ நேரம் நல்லதா சொன்னீங்க, இப்போ விரயமா சொல்றீங்களே அப்படின்னா, விரயம் அப்படின்றது தப்பா நினைக்க வேண்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயமா இருக்கும். புரியுதுங்களா? சுப விரயம்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஹ் இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு கல்யாண ஈடு பொண்ணு இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வரன் கூடி வரலாம். வரன் கூடி வர்றதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா நிறைய செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. செலவாகுதுதான், ஆனா ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா குதூகலமா செய்யறோம். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது, அந்த மாதிரி இருக்கலாம். ஆஹ் ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, பிள்ளை ரொம்ப நாளா ஃபாரின் போகணும்னு பிளான் பண்ணிருந்துச்சுங்க படிக்கிறதுக்கு. பெருசா எங்களுக்கு வசதி வாய்ப்பும் இல்லைங்களே, ஏன்னா மகரம் பெருசா இல்லைல்ல, நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் தானே இருந்துச்சு. இப்போ அதுக்கான சான்ஸ் கிடைக்குது. அப்போ நாங்கள் செலவு பண்ணி ஃபாரின் அனுப்புறோம். இது ஒரு ஹாப்பியான விஷயம். குழந்தை குழந்தை இல்லாமல் இருந்துச்சுங்க, இப்போ குழந்தை பிறந்திருக்கு, வீடு வாங்கியிருக்கோங்க. பொதுவாகவே மகரத்துக்கு வந்து பாருங்க, இந்த யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய பிராப்தம் அப்படின்றது உண்டு. சரிங்களா? அப்போ யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ்னா செகண்ட் ஹேண்டில் வீடு வாங்குறது. அந்த யூஸ்டு ஒரு ஃப்ளாட்டு ஆல்ரெடி புது ஃப்ளாட் இல்லை, ஆல்ரெடி யூஸ் பண்ண ஃப்ளாட்டு செகண்ட் ஹேண்டாக வாங்குறோம். ஒரு கார் வாங்குறோம். இந்த மாதிரி நிறைய யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு. புதுசாக வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இது எல்லா பிராப்தமும் மகரத்துக்கு உண்டு. அப்போ இந்த ஏழரை நாட்டு சனி முடியறதுனால இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கல்யாணம், சுபகாரியம், ஒரு குழந்தை பிறப்பு, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இப்படி நிறைய விஷயம், புதுசாக தொழில் நடத்துறது, தொழில் தொடங்குறது, நிறைய நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, குரு பகவான் ஆறாம் பாவம். ஓகேங்களா? உங்களுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் lord of one and two அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களோட லக்னாதிபதியும் அவன் தான், அதாவது சுயஸ்தானத்துக்கு அதிபனும் அவன் தான், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபனும் அவன் தான். ராகு பகவான் ரெண்டாம் பாவம். இப்போ அது கொஞ்சம் ஒரு சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன், ஒரு நெகட்டிவ் தான் சொல்லலாம். ஏன்னா ராகு ரெண்டு, கேது எட்டு. இந்த ராகு ரெண்டுல இருக்கிறது அப்படின்றது குடும்பத்துல திருப்பி ஒரு ஒரு இனம் புரியாத குழப்பம், பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆனா குருனோட பார்வை இருக்கு, ஸோ ஓவர் கம் ஆயிடும், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, குரு ஆறாம் பாவம், ராகுக்கு எது சொல்லியாச்சு. நம்ம இது எல்லாமே ஆன் the whole மகரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுங்க. எல்லா கஷ்டமும் கஷ்டம் ஓஞ்சு போச்சு. நீங்க படுற கஷ்டத்தை பார்த்து கஷ்டம் ஓஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். சனி அபரிவிதமான அளவுக்கு அதிகமான நற்பலன்களை தரத்துக்கு காத்துட்டு இருக்காரு. கவலையே வேண்டாம். ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா மட்டும் போதுமானது. தசா புத்தி நல்லா இருக்கு அப்படின்னா போதுமானது. தசா புத்தி பெருசா ஃபேவர் இல்லைனாலும் ஜாதகத்துல சனி நல்லா இருக்கு அப்படின்னா ஓகே, நல்லாவே இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மகரம் மேன்மையை நோக்கி அப்படின்னு தான் சொல்லணும். சரி, எவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழிபாடு அப்படின்றது சொல்லுவோம், ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லுவோம். பொதுவா மகரம் ராசி அதிபதியே சனி பகவான். அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லும் சனியை கும்பிட்றதுனால ஒரு மேன்மையான நிலையில இருப்பீங்க. ஏன்னா உங்க ராசிக்காரன், உங்க ராசிக்கு அதிபன் அவன். அப்ப அவன் உங்களுக்கு நிறைய நல்லது செய்யணும் அப்படின்றது அவனோட விதி, அவனுக்கு எழுதப்பட்ட ஒரு வேலை அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்கிறது, நம்ம விரதம் இருந்து சனி பகவானை வழிபாடு பண்றது அப்படின்றது நிறைய நற்பலன்களை கொடுக்கும். விரதம் இருக்க முடியாதுங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனிக்கிழமை தோறும் சனி பகவானை கும்பிடுங்க. எப்படி கும்பிடலாம்? கோயில்ல போயிட்டு சனி பகவானை சுத்தி வரலாம். இல்லைன்னா சனி சாலிசா பாராயணம் பண்ணலாம். முடியும்னா காலையில டிஃபன் மட்டும் எடுக்காம செய்யலாம். இல்லைன்னா மூணு நேரமும் திவ்யமா சாப்பிடுங்க. சனிக்கிழமை தோறும் சனி சாலிசா பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்றீங்க அப்படின்னா மகரத்துக்கு வரக்கூடிய நற்பலன்கள் இன்னும் அபரிவிதமான நற்பலன்களா மாறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். மகரம் மேன்மையை நோக்கி. வாழ்த்துக்கள்.